தொழில் ஒன்று இருக்கு. அந்த பாத்திரத்துக்கு சீட் தயார் பண்றதுக்கு அதுவும் சேர்ந்து ஒரு தொழில் இருக்குது. சாதாரண நடைமுறை இருந்தா 3 லட்ச ரூபா போதும், பாத்திரங்கள் தயார் பண்ணி விற்கலாம். சீட் தயார் பண்றவங்ககிட்ட நம்ம வாங்கி பாத்திரங்கள் நம்ம தயார் பண்ணி விற்கலாம். சராசரி ஒரு 3 லட்ச ரூபா குறைந்த முதலீடுல நம்ம செய்யலாம்.
சரிங்க. எனக்கு இயல்பாகவே இன்னொரு கேள்வி ஐயாட்ட கேட்கணும்னு தோணுது. அதாவது வீட்டுல குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு வகையான பாத்திரம், சோறாக்குறதுக்கு ஒரு வகையான பாத்திரம், ஏதாவது கூட்டு செய்யணும்னா அதுக்கு ஒரு வகையான பாத்திரம்.
ஆமா ஆமா.
ஒவ்வொன்றுக்கும் அந்த வாப்பாடுன்னு சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பகுதி ஒவ்வொரு மாதிரி அமையும், வெவ்வேறு சைஸ் இருக்கு. இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி மெஷின் இருக்குமா இயந்திரம்?
இல்ல, ஒரே அதாவது அலுமினிய ரவுண்ட் தகடு, அது வந்து மேன் பவர்ல தான் செய்யறோம். ஒவ்வொரு பாத்திரத்துக்குரிய ஒவ்வொரு அச்சு இருக்கும். அந்த மிஷின்ல மாட்டி அந்த பாத்திரத்துக்குரிய அச்சை மாட்டி அதை தள்ளி வேலையை பார்த்து செய்யறதுதான். ஒரு பாத்திரம் உருவாகுன்னா 20 பேர் வந்து அந்த இதுக்கு வந்து வேலை செய்யறாங்க.
சரிங்க. அப்படியா?
ஆமா, ஒரு பாத்திரம் வந்து சாதாரண ஒரு ஆள் வந்து வேலை செய்யறது கிடையாது. அதை உருவாக்கணும்னா ஒரு 20 பேராவது வேலை செய்யணும்.
சரிங்க சரிங்க, கேட்கவே ஆச்சரியமா இருக்கு.
அதாவது ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து வரும்.
இப்ப நீங்க வந்து மொத்த வியாபாரியா இருக்கிறீங்க. உங்களுடைய வாடிக்கையாளர்கள்லாம் வந்து எப்படி நீங்க அணுகுறீங்க? அவங்க கேட்ட டயத்துக்கு கொடுக்கணும் அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்ல. நீங்க வந்து அந்த வாடிக்கையாளர்களுடைய சேவைய ஆர்டரை எவ்வளவு குயிக்கா பண்ணி தரீங்க குவாலிட்டியோடவும், அது எப்படி நீங்க முயற்சி பண்றீங்க?
அவங்க எங்களுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே தகவல் சொல்லிடுவாங்க. அதாவது இப்போ ஒருத்தவங்க ஒரு 200-300 பீஸ் பாத்திரங்களை ரகமா எடுத்துட்டு போவாங்க. அதை எடுத்துட்டு போகும்போது அவங்கவுங்க வித்துருவாங்க. ஒரு ரகத்துல வந்து ஒரு 20 பீஸ் வித்துருவாங்க, ஒரு ரகத்துல வந்து 30 பீஸ் வித்துருவாங்க. இந்த மாதிரி அவங்க வித்ததை வந்து எங்களுக்கு இந்த மாதிரி இந்த இதெல்லாம் வித்துட்டோம், எங்களுக்கு ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு தகவல் சொல்லும் போது நாங்கள் ரெடி பண்ணி வச்சிருவோம். ஏன்னா வாடிக்கையாளர் தேவையை பூர்த்தி பண்ணாதான் நம்ம வியாபாரம் பண்ண முடியும். அதனால வந்து அவங்களுடைய இதை வந்து நம்ம கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வைப்போம்.
சரிங்க. இப்ப உங்களுக்கு ஒண்ணு ஒரு பிரச்சனையும் இல்லை. மொத்த வியாபாரிகளுக்கு சில்லறை வியாபாரிகள்ட்ட கொடுத்துட்டீங்கன்னா, ஆனா அந்த சில்லறை வியாபாரிகள் கீழே போகும்போது 50 ரூபாயோ ஒரு 100 ரூபாயோ ஒரு பாத்திரம் சொல்லும் போது இது என்ன அது இவ்வளவுதான் இருக்கு 100 ரூபான்றீங்க அப்படின்பாங்க. அவங்க வந்து விலையை குறைக்க முயற்சி பண்ணுவாங்க. அதே போல உங்களிடம் வந்து ஏன்னா அவங்க வாடிக்கையாளர் கேட்கறத கம்மியா கேட்கறத அது உங்கள்கிட்ட இருந்து தான் கடைசியில கேட்பாங்க. இடையில வாங்கி விற்கிறவங்க உங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க, என்னங்க ஊருக்குள்ள போனா எல்லாம் 100 ரூபாயோ 70 ரூபாய் 80 ரூபான்னு கேட்கறாங்க, நீங்க ஏதாவது பார்த்து குறைச்சு போட்டு கொடுங்க அப்படின்னு உங்கள்கிட்ட கேட்கும்போது எப்படி நீங்க அதை சமாளிக்கிறீங்க?
பொதுவாகவே மக்களுடைய கருத்துக்கள் எப்படின்னா, அலுமினிய பாத்திரம்னு சொல்ல மாட்டாங்க, ஈயச்சட்டிம்பாங்க. கிராமத்துல இன்னைக்கு வரைக்கும் ஈயச்சட்டின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து ஈயச்சட்டிங்கும் போது ஒரு விலை கம்மியா கிடைக்கணும் அப்படிங்கிற மக்களுடைய மனசுல இருக்கு.
ஆனா நீங்க வந்து அந்த அலுமினிய பாத்திரத்தை வந்து 18% வரி போட்டிருக்காங்க. அதை மக்களிடம் போய் நம்ம எடுத்து சொல்லவும் முடியாது. அதனால அந்த விலையேற்றத்தை அவங்க நம்ம சொல்லி தான் அவங்ககிட்ட சொல்லணும் விவரம். இந்த மாதிரிமா இப்படி எல்லாம் இருக்குது, இந்த மாதிரி தான், அதனால விலை ஏறி இருக்குமா, வேற ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு மக்கள்கிட்ட நம்ம எடுத்து கூறி தான் அதை வியாபாரம் பார்க்க முடியுது. அவங்க வந்து நம்ம வாடிக்கையாளர் நம்மகிட்ட வந்து கேட்கும் போது நம்மளுடைய கட்டுப்படியான விலைக்கு தான் நம்ம கொடுக்குறோம். இன்னும் அலுமினியத்துல வந்து ரொம்ப அதிகமான லாபங்கள் வைக்கவும் முடியாது இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில, போட்டிகள் இருக்கிறதுனால.
அது நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பாத்திரம் வெளியில வரும்போது 20 பேர் கை வைக்கிறாங்கன்னா என்ன ஆச்சு அவங்களுக்கு கூலி?
ஆமா, அதனால வந்து அதனுடைய மெட்டீரியல் வந்து ஒரு 60 ரூபா அந்த பழைய பாத்திரம் வந்ததுன்னா அது வந்து முழுமையாக மக்களிடம் போய் சேரும்போது அது கிலோ வந்து 350 ரூபா 400 ரூபாய்க்கு போகும். ஏன்னா அடுத்தடுத்து அடுத்து போவாங்க. நம்ம இப்போ ஒரு வியாபாரிகிட்ட கொடுக்குறோம், அவங்க இப்போ வச்சாங்கன்னா அவங்க எப்படியும் ஒரு பாத்திரத்துக்கு வந்து 50 ரூபா 100 ரூபா. ஏன்னா அவங்க விற்கிறது வந்து ஒரு 20-30 பாத்திரம் தான் விற்க முடியும். தெருவில் போய் விற்கிறவங்க எவ்வளவு விற்க முடியும்? இப்போ அவங்களுக்கு வந்து அந்த 50 ரூபாய் வச்சாதான் வந்து அவங்களுக்கும் ஒரு கட்டுப்படி ஆகும். அதனால வந்து அதை மக்களுடைய கைக்கு போகும்போது கொஞ்சம் கூடுதல் விலையும் இருக்கும். ரெண்டாவது இந்த மெட்டீரியல்லாம் ஒவ்வொன்றா மாற மாற அந்த லேபர் போக போக அதனுடைய விலைகள் மாற்றங்கள் வந்துடும்.
சரிங்க, நீங்க சொல்றது முழுக்க நேரடியா மக்கள்கிட்ட போறவங்களோட பத்தி சொன்னீங்க. பெரும் நிறுவனங்கள் இருக்கு, பாத்திர கடல் அப்படின்னு சொல்றாங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க கொடுத்திருக்கீங்களா அந்த அனுபவம்?
இல்லை, அவங்கள்ட்ட நம்ம போய் வியாபாரம் பார்க்க முடியாது. நாங்கள் வந்து சாதாரணமாக இப்போ உற்பத்தி கம்மியாக தான் பண்ணுறோம். இப்போ ஒரு பெரிய மளிகை கடை வைக்கிறாங்கன்னா அவங்க வந்து கிலோ வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்கலாம். அதே பெட்டி கடைக்காரன் வந்து 30 ரூபாய்க்கு கொடுக்க முடியாது, நம்ம கூட தான் கொடுக்க முடியும். அந்த சூழ்நிலையில தான் இப்போ நாங்களும் இருக்கோம். நாங்கள் வந்து குறுந்தொழில இருக்கிறதுனால எங்களுடைய உற்பத்தி கம்மி. சில பெரும் நிறுவனங்கள் நீங்கள் சொல்ற மாதிரி பெரிய நிறுவனங்கள்லாம் இருக்கு, அதெல்லாம் உற்பத்திகள் ஜாஸ்தி. அவங்க பிரஸ் எல்லாம் போட்டு ஹெவி முதலீடு போட்டு அவங்க செய்யறாங்க. அவங்களோட நம்ம வந்து போட்டி போட முடியாது. அவங்க வந்து அந்த நடைமுறைக்கு அவங்க அந்த வியாபாரம் அவங்ககிட்ட பாக்குறாங்க.
சரிங்க, சிறப்பு. ஐயா, இப்ப எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் போட்டிகள் இன்னைக்கு வந்து நிறைய இருக்கு. நீங்க உங்களுடைய போட்டியாளர்களை எப்படி பாக்குறீங்க?
இப்போ பெரிய இதுல எல்லாம் வந்து அந்த ரகங்கள் கிடைக்காது. இவங்க கேட்கக்கூடிய ரகங்கள் அவங்ககிட்ட இருக்காது. நம்ம ரெடி பண்ணி வைக்கிறதுனால அவங்க நம்மகிட்ட தான் வந்து எடுத்துட்டு போவாங்க.
ஓ.
சில ரகங்கள்லாம் நம்ம.